அதிகாலை மூன்று மணிக்கு எழும்புவதனுடைய இரகசியம் என்ன என்று பல பேர் இன்று நாங்கள் பேசுகிறதையும் மற்றவர்கள் சொல்லுவதையும் கேட்டிருக்கிறோம். உண்மையில் இந்த பதிவில் நான் படித்த இரண்டு சம்பவங்கள், இரண்டு சம்பவங்களை நான் இணையதளத்தில் படித்த பொழுது நிறைய பேர் வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்கள், பெரியவர்கள் அல்லது இந்த உலகத்தை ஆளுகின்றவர்கள் அதிகாலையில் எழும்பி தங்களுடைய பணிகளை மேற்கொள்ளுகின்றார்கள். இது கோடிக்கணக்கான மக்கள் வாழுகின்ற இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் இந்த நல்ல பழக்கத்தை தன்னுடைய வாழ்க்கையாகவே வைத்திருக்கின்றார்கள். அது எங்களுக்கு தெரிவது கிடையாது. அதே நேரத்தில் நாங்கள் வாழுகின்ற சூழலில் சில வழியில் பார்த்திருப்போம், சூரியன் உதித்த பிற்பாடும் எழும்புகின்ற மனிதர்கள் இருக்கின்றார்கள். ஏழு மணி, எட்டு மணி அப்படி எழும்புகிறவருடைய அந்த நாள் அதில் பெரும்பாலான பகு பகுதி போய்விட்டது என்பது நமக்கு தெரியும். ஏழு மணி எட்டு மணிக்கு எழும்பினால் இயல்பாகவே சாதாரணமாகவே அதனுடைய பலமான நேரமெல்லாம் அந்த நாளுக்குரிய முக்கியமான பகுதியெல்லாம் கடந்து போய்விட்டது அப்படி என்று எங்களுக்கு சாதாரணமாக தெரியும். ஆனால் இரண்டு நாட்டு தலைவர்களை பற்றி நாம் வாசிக்கின்ற பொழுது, முதலாவதாக நான் முதல் முறை இணையதளத்தில் வாசித்தது, ஒருவர் தன்னுடைய பகிர்வை சொல்லுகின்றார். சுவிட்சர்லாந்து நாட்டு பிரதம மந்திரியை சந்திக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் அவருக்கு அப்பாயின்மெண்ட் கிடைத்தது. அந்த அப்பாயின்மெண்ட் எத்தனை மணி என்று பார்த்தால் அதிகாலை ஐந்து மணிக்கு அந்த நாட்டு தலைவருடைய அலுவலகத்தில் அவர் சந்திக்க வேண்டும். இவர் அந்த ஐந்து மணிக்கு அங்கே நிற்க வேணும் என்பதற்காக ஒரு நாலே முக்கால் மணிக்கு அதிகாலை அங்கே போய் காவல் காத்து கொண்டிருக்கின்றார்கள் ஐந்து மணி வரும் வரை.
அப்படி அவர் அங்கே நாலே முக்கால் பா காத்து ஐந்து மணிக்கு நெருங்குகின்ற பொழுது அதிகாலை சந்திப்பதற்காக அவர் அவரை வந்து உதவியாளர் கூப்பிடுகின்ற பொழுது அவரும் அலுவலக கதவு கிட்ட போகின்ற பொழுது இன்னும் ஒருவர் அந்த அலுவலகத்தில் உள்ளே இருந்து பிரதம மந்திரியோடு கதைத்து விட்டு வெளியிலே வருகின்றார். அப்படி என்று சொன்னால் இவருக்கு தனக்கு ஐந்து மணிக்கு என்று சொன்னால் அதற்கு முன்பாகவே இன்னும் ஒருவரை அவர் சந்தித்திருக்கின்றார் என்று சொன்னால் அவருடைய வேலை எத்தனை மணிக்கு எழும்பி இருக்கின்றார், எத்தனை மணிக்கு தன்னுடைய வேலையை தொடங்கி இருக்கிறார் என்பது எங்களுக்கு தெரியும். இது இணையதளத்தில் வந்த ஒரு அனுபவ பகிர்வு. அவர் சொல்லிவிட்ட சொல்லுகின்றார், பெரிய பெரிய மனிதர்கள் எல்லாருமே உயர்வடைந்த மனிதர்கள், வளம் பெற்ற மனிதர்கள், நாட்டை ஆளுகின்றவர்கள் அதிகாலையில் எழும்பித்தான் தங்களுடைய எல்லா பணிகளையும் பெரும்பாலாக செய்கின்றார்கள். சாதாரண மனிதர்களைப் போல அவர்கள் தூங்குவது கிடையாது அப்படி என்று சொல்லி இந்த பகிர்வு இணையதளத்தில் வந்தது. அதே போலதான் அமெரிக்க ஜனாதிபதி ஆபிரகாம் லிங்கன் அவருடைய வாழ்வை பற்றி சொல்கிற பொழுதும் ஒருவர் தன்னுடைய அனுபவத்தை சொல்லுகின்றார். அமெரிக்க ஜனாதிபதி ஆபிரகாம் லிங்கன் அமெரிக்க ஜனாதிபதிய முக்கியமான புகழ்பெற்ற எல்லாராலும் போற்றப்படுகின்ற ஒரு ஜனாதிபதியாக இருந்தாலும் அவருக்கு இருந்த கடவுள் பக்தி என்பது அதிகம். அவரையும் சந்திப்பதற்காக ஐந்து மணிக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கப்பட்டிருந்தது. அப்போது ஐந்து மணிக்கு கொஞ்சம் முன்பாகவே அந்த அலுவலகத்துக்கு செல்கின்ற பொழுது அங்கே இருந்த உதவியாளர் சொன்னார், அவர் ஏற்கனவே இன்னும் ஒருவரோடு உரையாடி கொண்டிருக்கின்றார், அவர் அந்த உரையாடல் முடித்த பிற்பாடு உங்களுக்கு ஐந்து மணிக்கு உங்களை சந்திப்பார் அப்படி என்று சொல்லி அந்த உதவியாளர் சொல்லுகின்றார். ஐந்து மணிக்கு அவர் போகின்ற பொழுது அங்கே பார்க்கின்ற பொழுது அங்கே யாருமே இருக்கவில்லை. அப்பொழுதுதான் அந்த உதவியாளர் சொல்லுகின்றார், வழமையாக ஆபிரகாம் லிங்கன் காலை அதிகாலை எழும்பியவுடன் ஒரு மணித்தியாலம் அவர் கடவுளோடு பிரார்த்தனை செய்வார், கடவுளோடு பேசுவார், அது அவருடைய நாளாந்த வாழ்க்கை அப்படி என்று சொல்லியும் அந்த ஒரு மணித்தியாலம் இன்றைக்கு உங்களுக்கு தரப்பட்டபடியினால அதற்கு முன்பாகவே அவர் ஒரு மணித்தியாலம் கடவுளோடு பேச பேசினார் அப்படின்னு சொல்லியும் அந்த உதவியாளர் சொன்னார். இந்த இரண்டு சம்பவங்களும் இணையதளத்தில் வந்த பதிவுகள்.
ஏன் நான் உங்களுக்கு பதிகிறேன்னு சொன்னால், அதிகாலையில் மூன்று மணிக்கு எழும்பி இந்த உலகத்தில் நிறைய பேர் வாழ்க்கையில் வெற்றி அடைந்திருக்கின்றார்கள். அல்லது வெற்றி அடைந்தவர்கள் இன்றைக்கும் மூன்று மணிக்கு எழும்பி தங்களுடைய பிரார்த்தனைகள் வேண்டுதல்களை முடித்து தங்களுடைய பணிகளை அவர்கள் செய்கின்றார்கள். அப்படி செய்கின்ற பொழுது ஒன்பது மணிக்குள்ளாகவே அந்த நாளினுடைய வெற்றியை அவர்கள் கண்டுவிடுவார்கள். காலை ஒன்பது மணிக்கு முன்பாகவே, என்றால் அதிகாலை ஐந்து மணி நாலு மணிக்கு பணியை தொடங்குகின்ற பொழுது ஒன்பது மணிக்குள்ளாகவே நிறைய பணியை செய்து அன்றைய நாளினுடைய வெற்றியையும் ஓரளவுக்கு அவர்கள் கண்டு விடுவார்கள். இதே ஒரு நபர் ஒன்பது மணிக்குத்தான் எழும்பினால் அன்றைய நாள் எப்படி இருக்கும் என்பது எங்களுக்கு தெரியும். அதனால் இந்த பதிவை நான் உங்களுக்கு சொல்லுகின்ற பொழுது, அதிகாலை மூன்று மணி எழும்புவது என்பது ஒரு ஒரு வரம், முதல்ல தெய்வீக வரம். அந்த எழும்பி கடவுள் தெய்வ பிரார்த்தனை வேண்டுதல் செய்து அதன் பிற்பாடு ஒரு ஐந்து மணி போல ஐந்தரை மணிக்கு நம்முடைய பணிகளை நம்ம செய்தோம் என்று சொன்னால், தொடங்கினோம் என்று சொன்னால் அந்த நாள் வெற்றியாக இருக்கும். அன்றைக்கு எடுக்கிற அன்றைக்கு தீர்மானித்த பல முடிவுகள் வெற்றியாக இருக்கும். ஒரு பொழுதுமே அது தோல்வியை கொண்டு வராது, வெற்றியை மட்டும்தான் கொண்டு வரும். அது மாத்திரமல்ல, பல பேருக்கு முன்பாகவே நீங்கள் அந்த இலக்கை அடைந்து விடுவீர்கள். இது எப்படி என்று சொன்னால், ஒரு ஓட்டப்பந்தயம் மாதிரி. இந்த ஓட்டப்பந்தயம் ஒரே நேரத்தில் பல பேர் இந்த ஓட்டப்பந்தயம் பார்த்துருப்பீங்க. ஒரு லைனில் இருந்து நாங்கள் ஓட வலிக்கிடுவோம் பத்து பேர். அது ஒரே லைனில் ஒரே நேரத்திலிருந்து நாங்கள் ஓட வலிக்கிடுவோம். எங்களுடைய ஓடுற திறமைக்கு ஏற்ப நாங்கள் வெற்றி கொள்ளுவோம். இது சாதாரணமான ஓட்டப்போட்டி. இதுவே ஒரு பத்து நிமிஷம் முந்தி ஒரு ஆள் ஓட வலிக்கிட்டாருன்னு சொன்னால் அவர் ஆறுதலாக ஓடலாம், விரைவாக தண்டை பாட்டுக்கே ஓடி அவர் தன்னுடைய இலக்கை அடைந்து விடலாம். மற்றாக்கள் தொடங்குவதற்கு முன்பாக இவர் ஓட வலிக்கிட்டார் என்று சொன்னார். அதே போலதான் எல்லாருமே ஏழு மணிக்கு தங்களுடைய பணியை தொடங்குகின்ற பொழுது, எல்லாருமே ஏழு மணிக்கு தங்களுடைய பணியை தொடங்குகின்ற பொழுது அங்கே நிச்சயமாக ஒரு போட்டி இருக்கும். எங்களுக்கு தெரியாவிட்டாலும் ஒரு இன்விசிபிள், கண்ணுக்கு தெரியாத ஒரு ஒரு போட்டி இருந்து கொண்டே இருக்கும். இதே எல்லாரும் ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு தொடங்குகிற பொழுது ஒருவன் நாலு மணிக்கு தொடங்கினார் என்று சொன்னால், ஓட வலிக்கிட்டவன் சொன்னால், பணியை தொடங்கினோம் என்று சொன்னால், அவர் தண்டை பாட்டில் அவர் ஓடி முடிக்கின்ற நேரத்தில், பணியை முடிக்கின்ற நேரத்தில் மற்றவர்கள் பணியை தொடங்குவார்கள். அதனால தான் அந்த நாலு மணி ஐந்து மூன்று மணிக்கு தொடங்குகிறவர்கள் ஏற்கனவே இலக்கை அடைந்து விடுவார்கள். அதற்கு பிற்பாடு தான் பெரும்பாலான ஆட்கள் பெரும்பாலான ஆட்கள் தங்களுடைய ஓட்டப்பந்தயம் என்ற நாள் பணியை தொடங்குவார்கள். அதனால தான் அதிகாலை மூன்று மணிக்கு பிரம்ம முகூர்த்த நேரம், தெய்வீக அனுசரணை வழிகாட்ட சக்தி கிடைக்கிற நேரம். அதோடு சேர்த்து நம்முடைய பணியையும் தொடங்குகின்ற பொழுது வாழ்க்கையில் வெற்றி வெற்றி என்பது தவிர்க்க முடியாது. வெற்றி என்பது நிச்சயம், நிச்சயம். அது பலரால் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் இரகசியமாகவோ மறைமுகமாகவோ பல உயர்ந்த மனிதர்கள் இதைத்தான் செய்கின்றார்கள். சாதாரண மனிதர்கள், சோம்பேறிகள் தூங்கிக் கொண்டிருக்கிற நேரத்தில் உயர்வான மனிதர்கள், புத்திசாலிகள், சுறுசுறுப்பானவர்கள் தங்களுடைய வெற்றியை அவர்கள் அதிகாலையிலேயே தீர்மானித்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். அதிகாலை மூன்று மணி கிளம்பி பாருங்கள். காலம் போக போக வாழ்க்கையில் வெற்றி என்பது நிச்சயமாகவே இருக்கும்.